அதாகப்பட்டது விஜய் டிவியோட கலக்க போவது யாரு நிகழ்ச்சியின் மூலமா தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரிக்கு என்ட்ரி போட்டவர் நடிகர் பாலா. இவருக்கு மக்கள் மத்தியில நல்ல ஒரு வரவேற்பு இருக்கு அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். அந்த வகையில கேபிஒய் பாலா அப்படிங்கிற பேரும் இவருக்கு கிடைச்சிருக்கு. இப்ப யாரு சொன்னாலும் பாலான்னு சொன்னா தெரியாது, கேபிஒய் பாலா அப்படின்னு சொன்னா ஏய் நம்ம தலைவரியா அப்படின்னு சொல்ற அளவுக்கு வேற லெவல்ல மனுஷன் பயங்கரமா சூப்பரான ஒரு பேர் எடுத்திருக்காரு. அந்த வகையில ஆரம்ப காலகட்டத்துல தொலைக்காட்சி நிகழ்ச்சியில கலந்துகிட்டு இருந்த பாலா சினிமாவில் நடிக்கிறதுக்கும் ஆரம்பிச்சாரு. கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா சென்னையில புயல் வெள்ளம் காரணமா பாதிக்கப்பட்ட நம்ம மக்கள் எல்லாரையும் நேர்ல சந்திச்சு தன்னுடைய சொந்த சம்பாத்தியத்திலிருந்து 2 லட்சம் ரூபாய் பணத்தை 200 குடும்பங்களுக்கு 1000 ரூபாய் அப்படிங்கிற கணக்குல பிரிச்சு கொடுத்தாரு. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா தன்னோட சொந்த செலவுல 4 ஆம்புலன்ஸ் வாகனங்களை நன்கொடையா கொடுத்து எல்லாரையுமே ஆச்சரியத்துல ஆழ்த்தினாரு. அது மட்டும் இல்லாம இவரோட இந்த செயல்கள் எல்லாமே மக்கள் மனசுல நல்ல ஒரு இடத்தை பிடிச்சதுனால கேபிஒய் பாலா மேல மக்கள் எல்லாரும் நல்ல ஒரு மரியாதையும் நம்பிக்கையும் நல்ல அன்பையும் வைக்க ஆரம்பிச்சாங்க. சரி, அந்த வகையில சமீபத்துல கேபிஒய் பாலா கிட்ட சில கேள்விகள் வந்துட்டு கேட்டிருந்தோம். அதுல நம்ம கேபிஒய் பாலா என்ன பதில் சொன்னாரு? அதாகப்பட்டது, எல்லாருக்கும் உதவி செய்யணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை. போன தடவை வெள்ளம் வந்தப்ப கூட ஏதாவது உதவி செய்யணும் அப்படின்ட்டு நான் நினைச்சேன். ஆனா அந்த நேரத்துல அந்த அளவுக்கு என்கிட்ட காசு இல்லை. ஆனா இந்த தடவை இந்த புயல் வெள்ளம் வந்தப்போ என்கிட்ட காசு வந்துட்டு ஏதாவது இருந்தால் உதவி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கஷ்டப்படுறவங்கெல்லாம் கேட்டாங்க. அதனால என்கிட்ட என்ன உண்டோ அதை மக்களுக்கு கொடுத்து நானும் கொஞ்சம் சாப்பிட்டேன், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எளிமையா சொல்லியிருக்காரு. ராஜா மாதிரி வாழணும் அப்படின்னெல்லாம் எனக்கு ஆசையே கிடையாது. 50 ரூபாய் கொடுத்தாலும் அதுலயும் என்னால் வாழ்க்கை நடத்துறதுக்கு முடியும். 500 ரூபாய்க்கும் எனக்கு வாழ தெரியும். என்கிட்ட இருக்கு, நான் பண்றேன், கடவுள் கொடுத்தா இன்னும் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சிம்பிளிசிட்டியோட ஒரு பதில் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஏதாவது கேபிஒய் பாலாவான நீங்க வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டதுக்கு, அப்படியெல்லாம் கிடையாதுங்க, நான் எந்த கட்சியிலையும் கிடையாது, எனக்கு எந்த அரசியல்வாதி கிட்ட இருந்து உதவி வரல, அரசியலுக்கு போற அளவுக்கு எனக்கு தகுதியும் கிடையாது, நம்மளை சுத்தி இருக்கிறவங்கள சந்தோஷமா வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனுஷன் அவர் தாங்க நம்ம கேபிஒய் பாலா சந்தோஷத்தோட புன்முறுவலோட அரசியல் குறித்த கேள்விகளுக்கு நாங்க கேட்டது கூட நச்சு நச்சுன்னு பதில சொல்லியிருக்கிறாரு. எப்படி இருந்தாலும் இந்த நல்ல உள்ளமான கேபிஒய் பாலா வாழ்க பல்லாண்டு அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் நம்ம Q7 channel சார்பா வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாமே.